என்ன வழக்குக்காக ஆஜராயிருக்கீங்க சார்? வழக்குடைய விவரம் என்ன சார்? என்ன வழக்கு?
தேர்தல் சமயத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை கைவந்த கலை எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் மீது பழி சுமத்துவது, கேஸ் போட்டு அலக்கடிப்பது, பொய்களை பரப்புவது. இன்னும் சொல்ல போனால் தமிழகத்திலே நாற்பது இடங்களை திமுக வென்றது பொய்கள் மூலமாக, புரட்டுகள் மூலமாக, சோசியல் மீடியா மூலமாக மக்களிடம் பொய்களை பரப்பி இல்லாததெல்லாம் கூறிதான் இத்தனை இடங்களை கைப்பற்றியுள்ளார்கள். அதே போல தி ஹிந்து நியூஸ் பேப்பர்ல வந்த ஒரு ஆர்டிகலை ஷேர் செய்ததற்காக ஒரு வழக்கினை திமுகவின் விளையாட்டணி செயலாளர் திரு தயாநிதி மாறன் வழக்கு தொடுத்துள்ளார்கள். அதற்காக ஆஜராக இன்று எக்மோர் நீதிமன்றத்துக்கு வருகை தந்துள்ளேன். எங்கள் பாஜகவை சார்ந்த வழக்கறிஞர்கள், தொண்டர்கள் அனைவரும் வந்துள்ளோம். நிச்சயமாக இதை சட்ட ரீதியாக சந்தித்து இதற்கான விடையை நிச்சயமாக இந்த வழக்கிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
மீண்டும் வழக்கு என்னைக்கு விசாரணைக்கு வர சொல்லிருக்காங்க?
இரண்டாம் தேதி, ஜூலை இரண்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வர உள்ளது. நன்றி.
சார், இப்போ பாஜக மாநில தலைவராக annamalai நீடிப்பது நல்லதில்லை, அந்த கட்சிக்கு நல்லதில்லைன்னு கனிமொழி சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்கறீங்க?
திருமதி கனிமொழி அவர்களுக்கு அவர்கள் கட்சியிலே என்ன பொறுப்பு, எந்த இடத்துல இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்களா, நல்ல நிலைமையில இருக்காங்களா என்று அவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். எங்கள் கட்சியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் அவர்களுக்கு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதை விட ஏழு சதவீதம் வாக்குகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குறைந்திருக்கு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை. சோ மக்களுக்கு அவர்கள் மீது உள்ள நம்பிக்கை, அதாவது அவர்கள் போட்டியிட்ட இடங்கள் மாறவில்லை, அதே இடத்துல தான் போட்டியிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நாலுக்கும் அதே இடங்கள்ல போட்டியிட்டு ஏழு சதவீதம் வாக்கு குறைந்துள்ளது. இன்ட்ரோஸ்பெக்ஷன் செய்து மக்கள் அவர்களை புறக்கணிக்க ஆரம்பித்துள்ளார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகவும் பாஜகவும் பிரிந்த காரணத்தினால் இந்த ஓட் ஸ்பிளிட் அதிகமாக நடந்துள்ளது. அதாவது திமுக எதிராக உள்ள ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு பிரிந்த காரணத்தினால் மட்டுமே அவர்கள் வெற்றி பெற முடிந்ததே தவிர, இன்று எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக எப்படி அவங்க ஒரு எட்டு கட்சி கூட்டணி வைத்து போட்டியிட்டார்களோ அதே மாதிரி எதிர்க்கட்சிகளும் ஒரு பெரிய பலமான கூட்டணி அமைத்திருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே காணாமல் போயிருக்கும் என்கின்ற உண்மை அவர்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரிய போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமா அப்படி ஒரு தேர்தலாக அமையும் என்று நம்புகிறோம்.
அதிமுகவுடன் கூட்டணி வைக்காத காரணத்துல தான் பாஜக தோல்வி அடைந்ததா?
பாஜக வந்து பல இடங்கள்ல இரண்டாவது இடம் பிடித்திருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல பெரிய அளவில் வாக்கு சதவீதம் பாஜக உயர்ந்துள்ளது. மக்களிடையே ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு பாஜக ஏற்பட்டுள்ளது. நான் கூறிய காரணம், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நாற்பது இடங்களும் வென்றதுக்கு காரணம் எதிர்கட்சிகள் பிளவுபட்டுன்றதுனால் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு பிரிஞ்சிருக்கு. இந்த பிரிஞ்ச காரணத்தினால் அவர்கள் ஓட்டு அவர்களுக்கு வந்துள்ளது. அதை அதை வைத்து வெற்றி பெற்ற தவிர, நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாத்தீங்கன்னா கூட பல தொகுதிகளில் பல தொகுதிகளில் பாஜகவும் அதிமுகவும் இணைந்து போட்டியிட்டால் வெற்றி பெற்றிருக்க முடியும் என்கின்றதுதான் இந்த நம்பர்ஸ் காட்டுகிறது. அந்த காரணத்தினால் வெற்றி பெற்ற தவிர இது அவர்களுக்கு கிடைத்த தனிப்பெற்ற வெற்றியோ மக்கள் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அபிமானத்தின் உதாரணமோ எடுத்துக்காட்டோ கிடையாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், ஆர் பி உதயகுமார் வந்து கட்சியில ஒன்னாவே இருந்திருந்தா ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாயை வச்சுட்டு சும்மா இருக்கும்போது ஒன்னு ஒன்னா சேர்ந்து திமுகவை தோற்கடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதற்கான விடையை வந்து கூற வேண்டியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திமுக உதவுவதற்காக தனியா போய் நின்னாங்களான்னு தெரியல. ஏன்னா அவர்கள் வந்து ஒரு பிரதம வேட்பாளரை பிரதம வேட்பாளரை இல்லாமல் தேர்தலை சந்தித்தார்கள். இது அவர்கள் அன்றைய காலகட்டத்திலே உணர்ந்து நரேந்திர மோடியிடம் அவர்கள் ஆதரவை தெரிவித்து கூட்டணியோட சேர்ந்திருந்தா ஒருவேளை இந்த இந்த ரிசல்ட்டை வந்து தவிர்த்திருக்கலாம். ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கையை தமிழகத்திலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அவர்கள் இடம் பெற்றிருந்தால் பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் முடிந்த பிறகு இதை பத்தி எல்லாம் பேசி பிரயோஜனம் கிடையாது. இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்களை பார்க்க வேண்டும். பாஜக வந்து எந்த கூட்டணியை பற்றியும் நம்பாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே மாதிரி எப்படி வந்து எல்லா இடங்களையும் வாக்கு சதவீதத்தை கூட்டணுமோ பல இடங்கள்ல ஐந்து சதவீதம் ஃபைவ் டைம்ஸ் சிக்ஸ் டைம்ஸ் அதிகமாக இருக்குது. இன்னும் இரண்டு மடங்கு கூட்டினாலே போதும், நிறைய தொகுதிகளில் வந்து வெற்றி பெற முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் அதை நோக்கி பயணிக்க போகிறோம், மக்களை சந்திக்க போகிறோம், திட்டங்களை கொண்டு சேர்க்க போகிறோம். மூன்றாம் முறையாக நரேந்திர மோடி தலைமையில் ஆட்சி அமைய போகிறது, நல்லாட்சியாக இருக்க போகிறது. அந்த ஸ்கீம்ஸை இன்னும் அதிகப்படியாக மக்கள்கிட்ட சேர்த்து திமுகவோட பொய்களை வந்து துடைத்தெறிந்து உண்மையை புரிய வைத்து வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி. Thank you.